யா அல்லாஹ், நீயே என் எஜமானன், உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. நீதான் என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பை தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னைத் தவிர யாரும் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. என் இறைவா, என் தவறையும் என் அறியாமையையும் எனது காரியங்கள் அனைத்தையும் நான் வரம்பு மீறியதையும் என்னிடம் இருந்து ஏற்பட்டதாக நீ அறிந்த அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. இறைவா, எனது தவறுகளையும் வேண்டுமென்றே செய்ததையும் அறியாமல் செய்ததையும் விளையாட்டாக செய்ததையும் மன்னிப்பாயாக. இறைவா, நான் முந்தி செய்ததையும் பிந்தி செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் வெளிப்படையாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், நீயே அனை